என்ன மாதிரி மாறிடுச்சுங்க ஏரியா. இப்படிலாம் இருக்கும், இப்படிலாம் மாறும் நம்ம நினைச்சே இல்லை. JJ NAGER இப்படி அங்கே இருந்துச்சு பத்து வருஷம் இரு- பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து எவ்வளோ எங்கேயோ எங்களுக்கு இன்டீரியர் மாதிரி இருந்துச்சு. இப்போ வர வர பார்த்தா பூரா பெரிய பெரிய ஷாப்பிங்குகள், கா மால்கள், இன்ஸ்டிடியூஷன், காலேஜஸ், இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள். ஏன்னா இந்த பக்கம் வந்து IT company வந்துருச்சு, இந்த பக்கம் உங்களுக்கு கோயம்பேடு, இந்த பக்கம் anna nagar. ஹாய் மக்களே, இப்போ நான் இருக்கிறது நொளம்பூருங்க. On road fully commercial property. Laddu மாதிரி பிரீமியமாக கோல்டு மாதிரி இது மாதிரி நிறைய பேர் தெரிவிங்க. பெரிய ஓனர்ஸ் தான். முக்கியமாக வேல்யூவான லொக்கேஷன். இந்த பக்கம் anna nagar, இந்த பக்கம் முகப்பேர். இப்போ நான் இருக்கிறது நொ- Nolambur ஏரி scheme on road commercial property கொண்டு வந்துருக்கிறேன். எவ்வளவு என்ன அளவு எல்லாமே சொல்ல போகிறேன் நான். ட்ரோனில் பாருங்க. ட்ரோனில் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இங்கே பாருங்க. ஸோ லொக்கேஷன் பூரா கடைகள், வர வர நிறைய கடைகள். என்ன மாதிரி மாறிடுச்சுங்க ஏரியா. இப்படிலாம் இருக்கும், இப்படிலாம் மாறும் நம்ம நினைச்சே இல்லை. JJ NAGER இப்படி அங்கே இருந்துச்சு பத்து வருஷம் இரு- பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து எவ்வளோ எங்கேயோ எங்களுக்கு இன்டீரியர் மாதிரி இருந்துச்சு. இப்போ வர வர பார்த்தா பூரா பெரிய பெரிய ஷாப்பிங்குகள், கா மால்கள், இன்ஸ்டிடியூஷன், காலேஜஸ், இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள். ஏன்னா இந்த பக்கம் வந்து IT company வந்துருச்சு, இந்த பக்கம் உங்களுக்கு கோயம்பேடு, இந்த பக்கம் anna nagar நடுவில் இருக்குது. அண்ணா நகரில் சொல்லி மாலாத வேலை. நான் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன், விலையெல்லாம் சொல்கிறேன் நான். இப்போ உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டீங்களா? விலை வந்துங்க கமர்ஷியல் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சதுரடி, ஆல்மோஸ்ட் ஆறே கால் கோடிங்க. ஒன் கிரவுண்டுக்கு மொத்தமாக சொல்கிறாங்க. அதற்கு மேலேயே இடமும் இருக்குது. இது வந்து இம்மிடியட்டாக முடிக்கணும். டைரக்ட் ஓனர் சிட்டிங்கு. நாங்கள் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட் டைரெக்டாக ஓனர் சிட்டிங் கொடுப்போம். ஓனர் அது மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. தேவைப்படுறவங்க பொறுமையாக பாருங்கள். இந்த விலை உங்களுக்கு ஓகேனாக்கா கால் பண்ணுங்கள். நன்றி.